அவங்களே வைப்பாங்களாம், அவங்களே வந்து வச்ச இடத்துல தேடி கண்டுபிடிச்சு எடுப்பாங்களாம்.
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம்.
இப்படி நடிகர் ரகுவரன் ஒரு படத்துல வசனம் பேசியிருப்பாரு. திமுகவும் தேர்தல் தோல்வி பயத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படித்தான் ஆசிரியர்களை ஏமாத்தி தில்லாலங்கடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல டெபாசிட் வாங்க மதுரையில ஒரு கூட்டம் போடுவோம்னு திமுகவோட பொதுக்குழு கூட்டத்தை மதுரையில நடத்தினாங்க. அந்த கூட்டத்துல புதுசா 2 அணியை உருவாக்குறோம்னு சொல்லி ஆசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்கள் அணியை உருவாக்கி இருக்கு திமுக. அரசு ஊழியர்கள் அரசியல் கட்சி அமைப்பில் உறுப்பினராக இருக்கக்கூடாது, எந்த ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னு 18/8/1973 திமுக ஆட்சி காலத்துல தான் ஒரு அரசாணை போட்டாங்க தமிழ்நாடு அரசு. இப்ப கூட நல்லாசிரியர் விருதுக்கு விண்ணப்பிக்கும் போது அரசியல் கட்சிகளோட தொடர்புடைய ஆசிரியர்களின் பெயர்கள் கண்டிப்பா பரிந்துரைக்க கூடாதுன்னு நோட்டீஸ் அனுப்புனாங்க. அட அதெல்லாம் விடுங்க, மேட்டூர்ல டேம் கட்டும்போது கோவிந்தபாடி பக்கம் கத்திரிப்பட்டி ஏரியாவுல தன்னோட 4 ஏக்கரை அரசாங்கத்துக்கு கொடுத்த விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஆசிரியர் சீதாராமன். சேலம் மாவட்டத்துல 100 ஏரிகள்ல காவிரி உபரி நீரை நிரப்பும் விவசாயிகள் குழுவுல இருந்திருக்காரு. அந்த திட்டம் நிறைவேறின உடனே சேலம் மேச்சேரியில அந்த திட்டத்தை நிறைவேற்றின முன்னாள் முதலமைச்சர் Edappadi K.palaniswamiக்கு விவசாயிகள் பாராட்டு விழா நடத்தினாங்க. தானும் ஒரு விவசாய குடும்பம்னு ஆசிரியர் சீதாராமன் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட உடனே அரசியல் கட்சிக்கு ஆதரவா ஆசிரியர் செயல்படலாமான்னு கேட்டு ஆசிரியர் சேதுராமன் மேல மறுநாளே நடவடிக்கை எடுத்தது stalin தலைமையிலான திமுக அரசு. அதாவது அரசியல் கட்சி தலைவர் கலந்துகிட்ட கூட்டத்துக்கு போனாலே கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்குமா? ரூல்ஸ் படியும் இவங்க தான் ஒரு அரசாணை போட்டு வச்சிருக்காங்க. நாட்டு நடப்பு படியும் விவசாய சங்க கூட்டத்துக்கு போன ஆசிரியர் மேலேயே திமுக கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது திமுகவுல மட்டும் ஆசிரியர் அணியா பேராசிரியர் அணியா? அந்த ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்பாங்களா? நாட்டு நடப்பு அரசியல் பேசுவாங்களா? இல்லைனா திமுகவோட விளம்பர அரசியல் பேசுவாங்களா? அந்த ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போவாங்களா? இல்லைன்னா கட்சி கூட்டத்துக்கும் பூத் கமிட்டிக்கும் போவாங்களா? என்னங்க சார் சட்டம், என்னங்க சார் உங்க திட்டம் அப்படித்தான் கேட்க தோணுது. ஆசிரியர்கள் திமுக அரசு கிட்ட ஓய்வூதிய திட்டத்துல உரிமையை நிலைநாட்டுங்க, பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் பண்ணுங்க, காலி பணியிடங்களை நிரப்புங்க, தேர்தலுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேத்துங்கன்னு திமுக அரசுக்கு கோரிக்கை மேல கோரிக்கை வைக்கிறாங்க.
ஊர் ஊரா போராட்டம் பண்றாங்க. மு.க. Stalin அரசு ஆசிரியர்களை கைது பண்ணாங்க, மிரட்டி பார்த்தாங்க. இப்போ வேற வழி இல்லைன்னு தெரிஞ்சதும் வாங்க பழகலாம்னு சொல்ற மாதிரி வாங்க கட்சியில சேரலாம்னு புதுசா ஒரு அணியை உருவாக்கி வலை வீசுறாங்க. தேர்தலை கண்டு அவ்வளோ பயத்துல இருக்காரு Stalin. ஆனா ஆசிரியர்களை ஏமாத்த முடியுமா? அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.